ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்திரவாசரம், அதாவது சனிக்கிழமை. ஷஷ்டி திதியானது எட்டு நாழிகை மாத்திரம் வியாபித்திருப்பதால், காலை ஒன்பதே கால் மணி பரியந்தம் மாத்திரம் வியாபித்திருப்பதால் இன்றைய தினத்தில் சம் சப்தமி திதியே ஸ்ராத்த தினமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். அவிட்ட நட்சத்திரம் இருபத்தி மூணு நாழிகை, அதாவது மதியம் மூன்றரை மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. வியாகாத யோகம் ஐந்து நாழிகை பதிமூணு வினாடி, அதாவது எட்டு மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. அதற்கு பிறகு ஹர்ஷா என்ற யோகமானது ஆரம்பிக்கிறது. தைத்துலா கரணமானது எட்டு நாழிகை இருபத்தெட்டு வினாடிக்கு வியாபித்திருக்கிறது, அதாவது காலை ஒன்பதரை மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது நாற்பது நாற்பது நாழிகைக்கு ஆரம்பிப்பதால் நாற்பது நாழிகைக்கு மேல் தியாஜ்ய தோஷமானது ஆரம்பிக்கும். இன்றைய தினத்தில் சுக்லபக்ஷத்தில் பகல் பொழுதில் காலை ஒன்பதரை மணி பரியந்தம் ஷஷ்டி உள்ளதால் சம்பக ஷஷ்டி என்ற விசேஷமான ஷஷ்டியானது இன்றைய தினம் அனுஷ்டிக்கத்தக்கதான தினமாக அமைந்துள்ளது. இதையே சுப்பிரமணிய சஷ்டி என்றும் கூறுவர். முருகப்பெருமானை வள்ளி தேவசேனையுடன் ஆராதித்து உபவாசம் பூஜைகள் செய்து பகவானின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாவோமாக. நாளை விசேஷத்தை நாளை பார்ப்போம். வணக்கம்.